இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் எத்தனை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து க்ரோத் ஆகும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டவுட் இருக்கலாம். ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெச்ச முடி எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்கிற முடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு சில டவுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஆன்சர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு 3 மாதம் வந்து செட்டிங் பீரியட்னு சொல்லுவோம். அது ஏன் செட்டிங் பீரியட்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து நம்ம ஒரு செடியை வைக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா வேர் வந்து உள்ளே புகுந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வளரும்ல. ஸோ அதே மெத்தேடு தான் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா முடியோட வேர்க்கால்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே புகுந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்கான அதுக்கு ஒரு பொசிஷன் தேவை. ஸோ அந்த பொசிஷனுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துக்கும். அது உட்காந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா முடி விழுந்து அதுக்கப்புறம் ரீசைக்கிளாக வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வளர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துல நல்லா முடி வளரலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வருஷம் கூட ஆகலாம், ஒரு வருஷத்துக்கு மேலேயும் ஆகலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் வந்து நம்ம எப்படி முடியை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கிறோம், நம்ம எப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த்தை வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்காரணத்தை கொண்டும் ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா பண்ணக்கூடாது. ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் வந்து ஜிஎஃப்சி எடுக்கிற வரைக்கும் கரெக்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு ட்ரிங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹேபிட் இருந்ததுன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஏன் அர்த்தமே இல்லாமல் போயிடும்னா ரிசல்ட்டுங்கிறது கிடைக்காம போயிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் ட்ரிங்க்ஸ் அண்ட் ஸ்மோக் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணுறது ஹெல்த்துக்கும் நல்லது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடிக்கும் நல்லது. ஓகே, அது போக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்கிற முடி வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. அதாவது இந்த சென்டர் போர்ஷனில் இருக்க முடி என்ன ஆகும், எனக்கு வெச்ச முடி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதாவது உங்கள் வெச்ச முடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் கூட வரலாம், அதுக்கு வந்து அதிக சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் பின்னாடி இங்கே முடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த முடி வந்து பார்த்திங்கன்னா கொட்ட ஆரம்பிக்கலாம். அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணுற மெத்தடை பொறுத்து தான் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஹேருக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. என்னென்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஆர்பி, ஜிஎஃப்சி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினாக்ஸ்டைல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி உங்களோட ஹேரை வந்து பாதுகாத்துக்கலாம். இப்போது அந்த முடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து டிஹெச்டிஏ அளவு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் லாஸ் ஆகும். ஸோ இப்போ வச்ச முடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நீங்கள் லைஃப் லாங் கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா அதை பாதுகாத்துக்கலாம். அதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. வச்ச முடி உங்களுக்கு வளர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் எபோவ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஆகும். ப்ரோ எனக்கு 6 மாதத்துக்கு மேலாச்சு, இன்னும் முடி வளரல, எனக்கு வந்து வச்ச மாதிரியே தான் இருக்குது, இன்னும் வந்து கேப் கேப்பாக தான் தெரியுது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே ஹேர் டிரான்ஸ்பிளேட் பண்ணீங்களோ அங்கே போயிட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஹேர் டிரான்ஸ்பிளேட் பண்ணி 6 மந்த் ஆச்சு, நான் 3 ஜிஎஃப்சி எடுத்திருக்கேன் கண்டினியூஸாக, ஆனால் வந்து எனக்கு எந்த ஒரு ரிசல்ட்டும் பெருசாக தெரில, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்டர் தரப்புலேருந்து உங்களுக்கு சொல்யூஷன் சொல்லுவாங்க. ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் எந்த கிளினிக் இருக்கோ, நீங்கள் எங்கே போய் பண்ணீங்களோ அங்கே போய் உங்களோட சந்தேகங்களை தீர்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் டிரான்ஸ்பிளேட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட ஹேரோட கண்டிஷனை வந்து முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு ஹேர் டிரான்ஸ்பிளேட் பண்ண போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். உடனே வந்து ஹேர் டிரான்ஸ்பிளேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நான் போடுறேன் அப்படின்னா நிறையா பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி வச்ச உடனே வளர்ந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. வச்ச முடி வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொட்டிருமான்னு டவுட் இருந்தது. ஸோ இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you for all.